இதுக்கு வந்து அராஜகமாக வந்து எங்கள் தம்பியும் இந்த நல்லாம்பட்டி கதிர்வேலுகம் குரூப் ரெண்டு பேரும் சேர்ந்து அராஜகமாக பாரு முன்னால் மண்ணை கொட்டி ஒரு மாசமா வந்து இரவு பூரா எனக்கு தூங்க முடியல. மண் ஒரு 500, 200, 300 லோடுக்கு மேலே மண்ணை கொட்டி ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே மதிகோன்பாளையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். அதுவும் மீறி வந்து நைட்டில் இன்னைக்கு மூணு நைட்டை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பகல்லேயே பாருங்க, மண்ணை போட்டு அடிச்சிட்டாங்க பூராமே. எங்களை வெளியே வராத அளவுக்கு. ஒரு மாடு வந்து அன்னைக்கு கால் அடிபட்டு ஒரு மாசமா இப்பதான் நல்லா இருக்குது. மறு கேட்டேன், உங்க பேர்ல பேப்பர் இருக்குதான்னு கேட்டேன். என் பேர்ல அக்ரிமெண்ட் இருக்குதா போடான்னு வந்து.
சார் வாங்கிருக்கிறவங்க.
பாமக கட்சிக்காரர் தான் அவரு.
நல்லா 10 பேர் 20 பேர் வராங்க.
நல்லாம்பட்டி கதிர்வேல். ஒரு 20 பேர் நைட்டு தான், நைட்டு போய் நைட்டு தான் வராங்க, நைட்டு தான் வராங்க.
அப்புறம் நைட்ல தான்.
ஒரு ஆள் மட்டும் நைட்டு தான் வராங்க பூராமே. அவங்க பூரா நைட்டு தான் வராங்க. இப்போ இவ்வளவு நேரம் வந்து மண்ணை கொட்டிட்டு, மண்ணை கொட்டி எஸ்கேப் போயிட்டாங்க. இந்த மண்ணை கொட்ட வச்சுட்டு அவங்க தான் அவங்களும் பாலகிருஷ்ணனும் கொட்ட வச்சுட்டு ஏற்கனவே பாரு, 6 மாசத்துக்கு முன்ன ஒரு நிமிஷம்.
இந்த முள்ளு டிஎன்சி மணி போட்டு போயிட்டாங்க. தொழிலதிபர் இருக்கிறாரு இல்லைங்களா, தொழிலதிபர்.
இதுக்கு முன்னா 6 மாசத்துக்கு முன்னே டிஎன்சி தொழில் அதிபரை வச்சு அவங்க ஆளுங்களை விட்டு பூரா வேலி போட வச்சாங்க. எங்களை வந்து அப்ப அராஜகமா வந்து போலீஸ் மூலியமா வந்து அராஜகமா வந்து உட்கார வச்சு எங்களை மிரட்டி அந்த வேலி போட்டாங்க.
போய் கிடந்துச்சு. நாங்க எதுவும்
எங்களுக்கு வந்து அந்த நேரத்துல ஒரு சின்ன பேரை வந்து பாம்பு கடிஞ்சது எது இடத்துல கடிச்சிருச்சு. நாங்க அந்த வேதனையில இருக்கிற இடத்துல வந்து உடனடியா வந்து இந்த வேலியை போட்டு அமைச்சிக்கிட்டாங்க. எங்களை வந்து நைட்ல வந்து கிணறு மூணுல ஒரு கூட்டு இருக்குது, ஏந்து ஒரு கூட்டு பண்ணினே இருக்கிறேன். கிணறு தூக்கணும் வந்து
அடியாட்கள் வராங்க, 10 பேர் 20 பேர் வராங்க.
ஏன் மண்ணை வந்து நைட்ல வந்து நம்ம கிணறு தூக்கணும்னு சொல்லி ரொம்ப அராஜகம் வந்து மண்ணை கொட்டி இருக்கிறாங்க. பூராமே ஆதாரம் இருக்குது, மண்ணு ஆதாரம் பூரா போட்டோ எவிடன்ஸ் இருக்குது, எல்லாமே சிடி போட்டு வச்சிருக்காங்க, எல்லாம் ஆதாரம் இருக்குது.